நான் கருப்பசாமியினுடைய அருள் கருணையை நோக்கி ஒவ்வொரு வியாழனும் வெள்ளியும் புளியரையிலே கருப்பசாமி கோவிலில் புனிதமான அருள்வாக்கும் பக்தர்களுடைய மனக்குறைகளும் தீர்ப்பதற்கென்று ஒரு தெய்வஸ்தலம் இருக்கிறது என்ற நினைவுகளோடு ஒவ்வொரு வியாழன் வெள்ளியும் வந்து கொண்டிருக்கின்ற பக்தர்கள் தன்னுடைய யூடியூப் சேனல் மூலமாக உலகமெங்கும் நம் தெய்வத்தினுடைய அருள் கருணையை பார்த்து மனதுக்குள்ளே தியானித்து ஒரு அதிசயிக்கக்கூடிய தெய்வீகமான ஒரு இடமாக புளியரை திகழ்கிறது என்ற தூய எண்ணங்களோடு நம் தெய்வத்தை வழிபட்டு அவரவருடைய எண்ணத்துக்குள் தியானம் செய்து நிறைவேறி கொண்ட பக்தர்களும் நிறைவேற காத்திருக்கின்ற பக்தர்கள் அனைவருடைய எண்ணங்களும் பூரணமாக மகிழ்ச்சி அடைந்து இந்த பூதளத்தில் உங்களுடைய எல்லாருடைய எண்ணங்களும் நிறைவேறி என்றும் நாம் ஆனந்தமாக வாழ வேண்டும் என்று சொல்லி நம் ஐயன் கருப்பசாமியை நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இன்று நமக்கு நம் நாடு விடுதலையான அற்புதமான ஒரு புனிதமான நாள். இந்தியா என்றொரு நாடுண்டு, அங்கு ஏலம் கிராம்பு மிக உண்டு. இந்தியா என்றொரு நாடுண்டு, அது அந்நியர் ஆடும் வேட்டை காடென்று என்று அண்ணாதுரை அவர்கள் நம்முடைய இந்திய நாட்டிலே ஒரு காலத்தில் அடிமை தலையாக இருந்த நம் நாட்டை சித்தரித்தார். இந்தியா என்றொரு நாடொன்று, அங்கு ஏலம் கிராம்பு மிக உண்டு. இயற்கை வளமும் பச்சை பசுமையான வளமைகளும் தானியங்களும் தாது பொருள்களும் கனிம வளங்களும் பெருத்திருக்கும் இடம் என்று ஒன்று இருந்து அது உலகத்தில் அதிசயிக்கக்கூடிய புனிதமான ஒரு நாடாக இருந்தால் அது இந்தியாவாகத்தான் இருக்கும் என்று மனதிலே நினைத்து அந்த ஒரு வாசகத்தை எழுதினார். இந்தியா என்றொரு நாடென்று, இந்தியா என்றொரு நாடுண்டு, அங்கு ஏலம் கிராம்பு மிக உண்டு. அடுத்து கூறினார், இந்தியா என்றொரு நாடுண்டு, அது அந்நியர் ஆடும் வேட்டை காடென்று. ஒரு காலத்தில் 47க்கு முன்னால் இந்தியா அடிமைப்பட்டு சுதந்திரத்துக்காக ஏங்கிக்கிட்டு இருந்த காலத்தில் ஜாலியன் வாலாபாக் படுகொலையிலே ஆயிரக்கணக்கான மக்கள் சுட்டு தள்ளப்பட்டு இறந்தார்கள் இந்தியர்கள். அதே போல் அந்த சுதந்திர வினாவுக்காக ஒவ்வொரு வினாடிகளும் தம் உள்ளத்தை பறிகொடுத்து கொண்டிருந்த புரட்சி வீரன் பகத்சிங் தன்னுடைய வாழ்க்கையையே அர்ப்பணித்து கொண்டார். கப்பலோட்டிய தமிழனாகிய ஓட்டப்பிடாரத்திலே செக்கிழுத்த செம்மலாகிய சிதம்பரனார் அவர்கள் தன் சொத்துக்களை எல்லாம் இந்திய விடுதலை போராட்டத்துக்காக எல்லாத்தையும் பறி கொடுத்து விட்டு கடைசியில் சென்னையில் சென்று ஒருவரிடம் பணி செய்து மீண்டும் தன் சொந்த ஊருக்காக வந்து எழுத்து பணியிலே ஈடுபட்டு தன் வாழ்வை மறைத்து கொண்டார்.
தேசிய கவி சுப்பிரமணிய பாரதியார் சுதந்திரமாவதற்கு முன்பே தாயின் மணிக்கொடி பாரீர், அதை தாழ்ந்து பணிந்திட வாரீர் என்று ஞானத்திலே சுதந்திரம் ஆகிவிட்டதாகவே ஞானக்கவியாக இருந்து கற்பனையில் பாடினான். அவன் மறைந்த பின்பு இந்த நாடு சுதந்திரமாகியது. சுதந்திர தாய்க்கொடியாகிய தேசிய கொடியை ஏற்றியது. அந்த தேசிய கொடியை ஏற்றுகின்ற அந்த நினைவின் அலைகளில்தான் இன்றும் நாம் குடியரசு தினம், சுதந்திர தின விழா ஆகிய நாட்களிலே அந்த அற்புதமான கொடியை ஏற்றி தாய் வணக்கம் செய்வது போல் இந்த பாரத மாதாவுக்கு நாம் வணக்கம் செய்து எல்லோரும் ஒன்று கூடி வாழ வேண்டும் என்ற இன்புற்று வாழுகின்ற ஒரு தத்துவத்தை உறுதிமொழியாக எடுத்து இந்த சுதந்திர குடியரசு பெருவிழாவை எல்லோரும் இன்று வரை வாழ்த்தி கொண்டிருக்கிறோம். நாமும் இந்த தேசத்திற்காக எல்லா மக்களுக்காக ஆனந்தமான வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் சொல்லி நம் மக்கள் எல்லோரும் இந்த உலகத்தில் ஆனந்தமாக வாழ வேண்டும், எல்லோரும் புனிதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நன்னாளில் எல்லோருக்கும் வாழ்த்து கூறுகிறேன். வணக்கம். எப்பொழுதுமே மனிதன் ஞானத்தை பற்றி பேசாத காலங்கள் இல்லை. ஞானத்தை பற்றி பேசுகின்ற பொழுதெல்லாம் ஒரு படி கீழே இறங்கிவிட்டால் அந்த இறங்கிய படிகள் பக்தியாக மாறிவிடும். அந்த பக்தி என்னும் படிக்குள்ளே மூழ்கிவிட்டோம் என்றால் அதில் நமக்கு பல ஸ்தோத்திரங்கள், மந்திரங்கள் இவைகளெல்லாம் நமக்கு தெரிந்துவிடும். ஏனென்றால் பக்தி மயக்கத்திலே எழுதப்பட்டவைகள் தான் நமக்கு மந்திர உபாசனைகள், காயத்ரி ஜபங்கள், இப்படிப்பட்ட 7 கோடி மந்திரங்களும் பக்தி மயக்கத்திலே எழுதப்பட்டவை தான். அந்த மந்திரங்களை நாம் சொல்லுகிற பொழுது இறை சக்தி எங்கோ இருந்து கேட்டுக்கொண்டு இருக்கிறதாக மனிதன் உணர்ந்து அந்த கோவிலிலே ஓதுகிற பொழுதெல்லாம் இறைவன் இதை கேட்கிறான், ரட்சிக்கிறான், ரசிக்கிறான் என்று சொல்லி தான் எல்லோரும் அவரவர் இஷ்டப்படி வணங்கக்கூடிய மக்கள் யாராக இருந்தாலும் ஒவ்வொரு வார்த்தைகளை சொல்லித்தான் கடவுளை வணங்கி கொண்டு இருக்கிறார்கள். அது இந்த மார்க்கத்தில் மட்டும்தான் என்று இல்லை, எல்லா மார்க்கத்திலுமே கடவுளை கண்டோ காணாமலோ அந்த சக்தி நிச்சயமாக நம்மளை கவனித்துக் கொண்டு இருக்கிறது என்ற ஒரு மெய்ப்பாட்டில் அவரவருக்கு பிடித்த ஸ்தோத்திரங்களையும் கருத்துக்களையும் மந்திரங்களையும் சொல்லி இறை வழிபாடு நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த சக்தி கேட்டுக்கொண்டு தான் இருந்தது, கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறது. அந்த சக்தியை தன்மையப்படுத்தி கொண்டவர்கள் தீர்க்கதரிசிகள், சித்தர்கள், யோகியர்கள். சித்தர்கள் என்றால் என்ன? யோகியர்கள் என்றால் என்ன? தீர்க்கதரிசிகள் என்றால் என்ன? தீர்க்கதரிசி மனதை ஒருநிலைப்படுத்தியோ ஒருநிலைப்படுத்தாமலோ தான் எடுத்த எண்ணங்களுக்கு அவனுக்கு கனவிலோ நினைவிலோ தரிசனமாக தெரிந்து அது நடைமுறைக்கு வரக்கூடிய காட்சியாக இருந்தால் அதற்கு பேர் தீர்க்க தரிசனம். அந்த தீர்க்க தரிசன வழியில் சில பேர்களும், யோகம் தன்னுடைய உடலை ஒன்றாத உணர்வுகளை ஒருமித்து காட்டி உடலை வலியுறுத்தி தன் பக்கம் திருப்பிக் கொண்டு உணர்வுகளை ஒருமித்து கொண்டு வந்து அதில் ஒரு ஆற்றலை பெற்று வாழுகின்ற தன்மைக்கு பெயர் யோகம். அப்போ தீர்க்கதரிசி யோகம் ரெண்டுக்கும் வேறுபாடு. அடுத்துதான் வருகிறது சித்தர்கள் அப்படின்னு சொல்லுவோம். சித்தர்கள் அப்படின்னு சொல்லுகிற பொழுதே என்னன்னா, தன் உள்ளத்தை இறைவனுக்கு சமர்ப்பணமாகி தான் வேறு இறைவன் வேறு இல்லை என்ற நிலையிலே தன்னை அர்ப்பணித்து கொண்டு தன்னை தெளிவுபடுத்தி கொண்டு இருக்கின்ற மெய் ஆற்றலின் தன்மையை சித்தத்தில் உள்ளத்தில் பெற்று நான் அதுவாக இருக்கிறேன் என்னும் தத்துவத்தில் இருந்து கொண்டிருக்கும் நிலைகளுக்கு பெயர் சித்தர்கள் என்று பெயர். இதை கடந்த ஒரு நிலை இருக்கிறதா அப்படி என்று ஒன்று பார்த்தோம். அப்படி பார்க்கும் பொழுது ஞானியர்கள், சித்தர்களும் ஞானியர்கள் தான், ஞானியர்கள் என்பதும் சித்தர்கள். இதுல என்ன விஷயம் அப்படி என்று சொன்னால், ஞானியர்கள் அப்படின்னு ஒரு வரிசையை நம்ம சொல்லுகிற பொழுது மனிதனுக்காகவோ யாருக்காகவோ எந்த விஷயத்திலும் ஈடுபட்டாமல் தானும் இறைவனும் உண்டு என்ற ஒரே நிலையிலே தன்னை ஆட்படுத்தி கொண்டிருக்கின்ற நிலைகளுக்கு பெயர் ஞான நிலை. சித்தர்கள் நிலை எப்படி என்றால், ஞானத்தை தான் பெற்று தன்னுடைய சித்தத்தில் இறை உணர்வையும் சுமந்து உலகத்துக்காக சேவை செய்து கொண்டு தன்னுடைய ஆத்மாவை இறைவனுக்கு அர்ப்பணித்து கொண்ட நிலையில் பல அற்புதங்களை செய்து இறை சக்திக்கு மெய்யாக காட்டி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நிலை சித்த ஞான நிலை. இப்படி முன்னிலைகளை பெற்றதுதான் நமது ஞான நிலைகள். இந்த மூன்று நிலைகளுக்கு ஒரு மூன்று விதமான சக்தி இருக்கு. யோக சக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி. அதை சொல்லுவாங்க இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி. இச்சாசக்தி எதையும் தொடாதவை, எதையும் இச்சிக்காதவை, எதையும் ஏற்காதவை. கிரியாசக்தி உருவமற்ற ஒரு நிலையில் வெட்ட வெளியில் கூட ஒரு உருவத்தை உருவாக்குகின்ற ஆற்றலுக்கு காரணமாக இருக்கின்ற பிராண ஆற்றலுக்கு பேர் கிரியாசக்தி. ஞான சக்தி இந்த நிலைகளுக்கெல்லாம் மூலமாகவும் பெருநிலையாகவும் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பேர் ஆற்றலாகிய இறைவன் என்னும் ஒரு மகா சக்தியை நினைத்த பொழுது தனக்குள்ளும் தனக்கு வெளியேயும் அதோடு இணைந்தும் நடத்துகின்ற ஒரு ஆற்றலுக்கு பெயர் ஞான சக்தி. இந்த கிரியாசக்தி என்பது எப்படி அப்படி என்று நம்ம பார்க்கும்பொழுது பல ஞானியர்களே இந்த கிரியாசக்தியை பயன்படுத்தியிருக்கிறார்கள். கிரியாசக்தி என்பது இப்போ நம்ம சினிமாவில் கிரியோசிசன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பேர் இந்த கிரியாசக்தியிலிருந்து தோன்றியதா அப்படிங்கிறத ரிசர்ச் பண்ணதுக்கெல்லாம் நான் வரல. ஆனால் அந்த கிரியோசிசன் அப்படிங்கிறத பற்றி சொல்லும் பொழுது உருவாக்கப்பட்டவை என்பது பொருள்.
உருவாக்கல், ஒரு திரைப்படத்தை உருவாக்கல். அப்ப கிரியாசக்தி என்பது என்ன? இல்லாத ஒன்றை உருவாக்குதல். இருக்கிறத உருவாக்குறதுக்கு பேர் உருவாக்குதல் என்பது இல்லையே, உருவாக்குதல். எப்படி உருவாக்குதல், அதுதான் இங்க உள்ள மெயின் உள்ள விஷயம். அதுதான் இந்த உருவாக்குதல் என்று நாம சொல்லுகிற பொழுது, முதல்ல ஒரு குயவர் ஒருத்தர் ஒரு பானையை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார். நினைப்பதற்கு முன்பே இந்த பானையை இந்த வடிவத்தில் செய்ய வேண்டும்னு ஒரு 10 நிமிடங்களுக்குள்ள அவர் உள்ளத்துக்குள்ள வந்து என்ன செய்யும், அந்த தோற்றம் தெரிஞ்சிடும். இந்த தோற்றம் தெரிந்த உடனேயே மண்ணை குழைப்பதும் அதுக்கு வேண்டிய உபகரணங்களை வைத்து அந்த வடிவத்திலே கொண்டு வந்து சேர்ப்பதுமாக இருக்கு. அப்படி என்றால் உருவத்தை உருவாக்குவதற்கு முன்பே தன் உள்ளத்தில் தோன்றிய தோற்றம் எதன் அடிப்படையில் தோன்றியது? இதுதான் இந்த இடத்தில் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். ஒரு உருவத்தை நாம தோற்றுவிப்பதற்கு முன்பு, அந்த பானையை வரைவதற்கு முன்பு அவருடைய உள்ளத்தில் இப்படி இருக்க வேண்டும் என்று ஒரு காட்சி கிடைத்தது இல்லையா? அந்த காட்சி அவருக்கு எப்படி கிடைத்தது? அவர் தான் நினைக்க வேண்டாம், உலகத்துல எல்லாத்துக்குமே இருக்கு. நான் ஒரு உதாரணத்தை தான் உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அப்படிங்கையில அந்த உள்ளத்தில் தோன்றியதே அந்த வடிவமைப்பு எப்படி தோன்றியது, எங்கிருந்து தோன்றியது, அந்த வடிவம் இதற்கு முன்னால் இருந்தது இவன் கண்ணுக்கு தெரிந்ததா, இதற்கு முன்னால் இருந்தது இவன் கண்ணுக்கு தெரிந்ததா, அல்லது இருக்க போறதாக கற்பனை செய்து இவரை சிந்திக்க வைத்ததா? இப்படியெல்லாம் சிந்தித்து பார்க்கும் பொழுது அந்த ஒரு பொருளை உருவாக்குவதற்கு முன்பு உள்நினைவிலே தோன்றிய ஆற்றலுக்கு பெயர் கிரியாசக்தி. அந்த கிரியாசக்தியை வந்து உருவத்தாலும், அதாவது ஒரு சராசரி மனிதன் ஒரு ஓவியன் படத்தை வரைவதற்கு முன்னால மன கண்ணுக்குள்ள ஓவியத்தை வரைஞ்சி பிடிச்சிருந்தான். மனத்திரையில இந்த வடிவத்தில் இப்படி கொண்டு வரணும், இங்கே பசுமை காட்சி இருப்பதாக தோன்றணும், இங்கே ரெண்டு கும்பா இருக்கிறது மாதிரி இருக்கணும், இங்கே பூக்கண்ணு இருக்கிறது மாதிரி இருக்கணும், இப்படி நினைச்சு அவனுடைய உள்ள திரையிலே ஒரு ஓவியத்தை வரைந்து விட்டு தான் அவன் வெளித்திரைக்கே வருகிறான். உண்மையா? உள்ள திரையில் வரைந்தானே அந்த ஆற்றல் என்ன? அது வந்து மன ஆற்றலா, உணர்ச்சி ஆற்றலா, அல்லது விதும்பல் மிகுந்த ஒரு அறிவின் ஆற்றலா? இப்படியெல்லாம் யூகிக்கும் பொழுது அது வந்து ஒரு கிரியா நிலை. அதாவது தன்னுடைய மனதின்படி ஒரு பொருளை உருவாக்குவதற்கு ஏற்றுக்கொண்ட ஒரு கற்பனை வளம். இந்த கற்பனை இந்த பிரபஞ்சத்துல எந்த மூல முடுக்கிலையாவது இருந்துச்சா அப்படின்னு கேட்டா இருந்தது. அவன் அதை கண்ணால பார்த்தானா பார்க்கலையா? கண்ணால பார்த்தானோ பார்க்கலையோ, இந்த பிரபஞ்சத்தில் தோன்றுகிற காட்சிகள் முதல் வீசுகின்ற காற்று வரை அவன் மேனியிலே தொடுகிறது. மேனியில் ஒரு சவாது போட்டவனுடைய வாசனை காற்றில் கலந்து நம்மை தொடுகிற பொழுது மணக்கிறது. கருவாடு வைத்திருக்கிறவனுடைய நெடிய மணம் நம் மேனியை தொடும் பொழுது கூசுகிறது. அப்ப எல்லாமே காற்றின் மூலமாகத்தான் நமக்கு வந்து கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அப்போ ஒவ்வொரு பொருளும் நம்முடைய உணர்வுகளை தொடுகிற பொழுது மன மாற்றம், அறிவு மாற்றம், இவைகளெல்லாம் ஒவ்வொரு நொடிக்குள்ளேயும் நமக்கு ஏற்படுது.
இதுதான் உண்மை. ஒவ்வொரு நொடி பொழுதும் ஏற்படுது. அப்படி ஏற்படுவதைப் போல இந்த பிரபஞ்சத்திலே உலாவுகிற காட்சி, ஒளி இவைகள் அனைத்துமே நமதுடைய நுண்ணறிவு மிகுந்த நம்முடைய மேனியில் தொடுகிற பொழுது நம்மளை அறியாமலேயே நம்முடைய உள்மனதிலும் நம் உணர்விலும் ஒவ்வொரு பதிவுகள் ஏற்படுகிறது. அந்த பதிவுகளின் மூலமாக நமக்கு கற்பனை வளம் தோன்றுகிறது. அந்த கற்பனையை நாம் கைவண்ணமாக்கி சித்திரமாய், சிலையாய், ஒரு உருவ பொருளாய் இப்படி நம்ம தோற்று வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதுதான் விஷயம். அப்ப இது கிரியாசக்தி. இது யாருடைய கிரியாசக்தி? சராசரி மனிதனுடைய கிரியாசக்தி. பக்குவப்பட்ட ஞானியின் கிரியாசக்தி எப்படிப்பட்டது? அதுதான் அந்த விஷயம். ஏன்னா ஞானிகள் மூலமா தான் நம்ம கிரியாசக்தியவே நம்ம தெரிஞ்சிருக்கிறோம் இல்லையா? இங்க இருந்து மதுரைக்கு போனோம் அப்படின்னு சொல்லுதோம். மதுரை அப்படின்னு சொன்ன உடனே டக்குன்னு மதுரையில கோபுரம், அங்க போல பஜாரு அத்தனையும் 2 செகண்ட்ல தெரிஞ்சிடும். மதுரைன்னு நினைச்ச உடனே 2 செகண்ட்ல தெரிஞ்சிடும் நமக்கு. இப்படி தெரிஞ்சுது அது என்னது? சரி பாப்போம். அமெரிக்கான்னு சொன்னோடனே எத்தனை பேருக்கு தெரியும்? மதுரை நம்ம போயிருக்கவனுக்கு தெரியும் ஐயா. அமெரிக்காவுக்கு இங்கிருந்து போகல, யாருக்கு தெரியும்? தெரியாது. அப்போ இந்த இடத்த நீங்க டிஃபரண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா, என்றோ ஒரு நாள் பார்த்தது, என்றோ ஒரு நாள் சந்தித்தது நம்முடைய உள்ளத்திலே உடனடி காட்சியாக தெரிகிறது. இதற்கு பெயர் என்ன? இயல்பு நிலை கிரியாசக்தி. இதற்கு பெயர் இயல்பு நிலை கிரியாசக்தி. இயல்புக்கு மாறான ஞான சூட்சமத்திலே ஒரு கிரியாசக்தி இருக்கு. அது என்னது அப்படின்னு சொன்னா, வெட்ட வழியில ஒரு சித்தர், ஒரு ஞானி ஒரு வடிவத்தை வரைகிறார். வெட்ட வழியில எல்லாரும் சொல்லுவாங்க சுவர் இருந்தா தான் சித்திரம் வரைய முடியும்பாங்க இல்லையா? ஆனா இப்போ வந்து சித்தர்கள் ஞானில தான் இந்த வெட்ட வெளியிலேயே ஒரு வடிவத்தை இப்படி வரைகிறார். வரைஞ்சி தன்னுடைய பிராணனை அந்த வடிவத்துக்குள்ள செலுத்தி அதுக்கு 9 வகையான சப்தநாத ஒலிகள் இருக்கு. எப்படி 9 நாத சப்த ஒலிகள்? 7 ஆதாரத்தில் எழுகின்ற சப்தங்களும் பிரபஞ்ச சக்தமும், புரியுதா? தன்னுடைய அறிவின் முதலாகிய தன்னுடைய சத்தமும் சேர்ந்ததுதான் 9 வகையான சப்தம். அந்த 9 வகையில் உயிர் கொடுப்பதற்கென்று ஒரு சில எழுத்து ஒலிகள் இருக்கிறது. அந்த எழுத்து ஒலிகள் மிகுந்த ஆற்றலை இந்த வெட்ட வெளியிலே வரைந்து கொண்ட இந்த வடிவத்துக்குள்ள செலுத்தி, பிரபஞ்ச சக்தியும் செலுத்தி, அதை அப்படி அந்த வடிவத்தை தூக்கி இந்த இடத்துக்கு நீ போ அப்படின்னு சொன்னா அந்த வடிவம் அப்படியே காற்றின் மூலமாக எங்கே அனுப்புகிறானோ அங்கே செல்லும். நல்லா புரிஞ்சுக்கணும்.
அங்கே செல்லும். அங்க போய் இந்த இடத்தில் இந்த சக்தியோடு இருப்பாயாக அப்படின்னு அதுக்கு பிராணனை கொடுத்து அதுக்கு ஒரு அந்த சப்தஞான ஒலிகளை கொடுத்து அங்க போய் இருக்க வச்சாச்சுன்னா அந்த சக்தி எங்கேயோ ஒரு மூலை முடுக்கல அப்படி இருந்துகிட்டு எந்த நோக்கத்தில் இந்த ஞானி அனுப்பப்பட்டாரோ அந்த சக்தியோடு அங்கே இருக்கும். இந்த சக்தியின் பெயர் ஞான கிரியா சக்தி என்பது பெயராகும். சித்தர்கள் ஞானியர்கள் அகத்தியர் பிரதிஷ்டை பண்ணார் இந்த சிவலிங்கத்தை சொல்லுதோம். பரசுராமர் பிரதிஷ்டை பண்ணார் இந்த சிலையை. இந்த கோயிலை இந்த முனிவர் பிரதிஷ்டை பண்ணினார். இதெல்லாம் எங்கிருந்து வந்துச்சு? இந்த கிரியாசக்தி மூலமாக சித்தர்கள் ஒரு வெட்ட வடிவத்தில் எழுப்பி அதுக்குள்ள தன்னுடைய பிராணனையும் பிரபஞ்ச பிராண சக்தியையும் உள்ளே பதிவாக்கி அது இன்னென்ன சேவைகளை எல்லாம் இந்த உலக மக்களுக்கு செய்ய வேண்டும் என்பதை சத்திய பிரமாணம் செய்து ஒரு கட்டுக்கோப்புகளை வைத்து இந்த சிலைக்குள் நீ இறை சக்தியாக இருப்பாயாக, இந்த தெய்வத்தின் திருநாமமாக இருப்பாயன்னு அப்படி உட்கார வச்சு இருந்த பிரதிஷ்டைக்கு பெயர்தான் சித்தர்கள் ஞானியர்கள் பிராண பிரதிஷ்டை செய்த விதமாகும். இப்போ இன்னொரு விஷயம், இது வந்து இப்படி ஒரு நிலையை வந்து கிரியாசக்தியில ஞானிகள் செஞ்சு இந்த தெய்வ சக்தியை கொண்டு வந்து ஒரு இடத்துல வச்சுட்டாங்க. இதே கிரியாசக்தி இன்னொரு வேலையை செய்யும். எப்படி செய்யும்னா, ஒரு அற்புதமான ஒரு போர்வையை போல ஒரு வடிவத்தை உருவாக்கி அதுல திடப்பொருள் சக்தியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த சப்தஞான மந்திர ஒலிகளை கற்பித்து அந்த சக்தியை கொடுத்து எனக்கு நீ பாதுகாவலாக இருப்பாயாக அப்படின்னு சொல்லி என் தலைக்கு மேலே இருக்கணும்னு நான் சொன்னோம்னா என் தலைக்கு மேலே அது ஒரு பாதுகாப்பாக இருக்கும். மழை விழும், ஆனால் என் தலை நனையாது. வெயில் அடிக்கும், அந்த வெயில் என்ன சுடாது. புரியுதா? மழை மழையாகவே இருக்கும், ஆனால் வெயில் வெயிலாகவே இருக்கும், ஆனால் அந்த தலை நனையாது, சரீரம் நனையாது. எப்படி என்றால் இதில் இருக்கக்கூடிய இந்த உணர்ச்சி அலைகள் அவைகளை வந்து என்ன செய்யும், அப்படி தடுத்து நிறுத்திக்கணும். அப்படி ஒரு ஆற்றலும் இருக்கு. அதுக்கு பேரும் ஞான சக்தி, கிரியா சக்தி என்னும் நிலையில் உள்ளதுதான். இந்த நிலைகளில் எதை அந்த கிரியா நிலையை உருவாக்கி அதுக்கு பிராணனை கொடுத்து அந்த 9 வகையான சப்தத்தை அசரீரியிலிருந்து கேட்டு அதுக்கு உயிர்ப்பித்து அதை இயக்குகின்ற ஆற்றலை பெற்ற ஒருவன் தான் சித்தன். அந்த ஒருவன் தான் ஞானி. புரியுதா? இந்த நிலைகளில் தான் மக்களுக்கு சேவை செய்வது, தர்மம் செய்வது, மக்களுடைய மனதுக்குள் வந்து உள் மனதுக்குள்ள நல்ல எண்ணங்களை உருவாக்குவது. ஒருவன் நோயாளியா படுத்திருக்கான், அவனுக்கு இங்கிருந்து ஒரு ஆரோக்கியம் உந்த ஒரு சக்தியை கொடுத்து அவன் உடலுக்குள்ள புகுந்து வச்சு அவனை எழுப்பி நடத்தி கொண்டு வாயா அப்படின்னு கொண்டு வர வச்சிடலாம். புரியுதா? இதுதான் சித்தர்களுடைய அரிய சேவை, ஞானிகளுடைய ஒரு பெரிய சேவை. இதைத்தான் நம் முன்னோர்களும் செய்தார்கள், நாமும் செய்து கொண்டிருக்கிறோம், இன்னும் செய்யவும் இருக்கிறோம். இதற்கெல்லாம் தேவை மன உறுதி, எது மன தூய்மை. என்ன மன தூய்மை? ஓயாம மன தூய்மைன்னு சொல்றீங்க. ஒன்றை நினைக்கின்ற பொழுது மற்றொன்றை நினைக்காதே.
புரியுதா? உன் மனசு ஒன்று நினைக்கும் போது இன்னொன்று நினைக்காம பிடியா நிற்கணும். அதுக்கு பேர் தான் தூய்மை. அப்படி உன் மனதை நீ இறைவன் பக்கமே அப்படி தூய்மையாக்கி வச்சு பார், நீயும் அவனும் ஒன்னாயிருவ. அதுதான் மாசில்லாத மனம். இந்த மனநிலையை பக்குவப்படுத்தி தெளிவுபடுத்தி விட்டோம் என்றால் எல்லாரும் ஞானத்தை அடையலாம். பிறவி பயன் வேண்டும் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் முயற்சியாது செய்வோமே. எல்லோரும் நம் மனதை புண்ணியப்படுத்துவோம். மாசில்லாத மனதுக்குள் ஈசனை வர வைத்து என்னாலும் உயர்வாக வாழ்வோம் என்று சொல்லி இந்த ஞான மார்க்க சொற்பொழிவை அன்புடன் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். வாழ்க, வணக்கம்.